Mercury நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது டப்பிங் ஆர்டிஸ்ட் லக்ஷனாவை தான் பார்க்க வந்திருக்கோம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன்.
நானும் அம்பிட்டு நேரமா பாக்குதேன், கைத்தட்டல்லாம் கம்மியா இருக்குது. ஒரு கலைஞனுக்கு கைத்தட்டல் தானே முக்கியம்.
இதுக்கே ஒரு கைத்தட்டு போடணும் போல இருக்கு, வேற லெவல்.
அம்மா அப்பா இதே ஃபீல்டில் இருக்காங்க. ஸோ சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கேன், டப்பிங்ன்றது பார்த்துருக்கேன் அவங்க பேசி. பட் ஆனால் நான் இதில் வரணும் அப்படின்ட்டு இன்டென்ஷன் இல்லை. நான் காலேஜ் படிச்சுட்டு பேங்க் ஒர்க் அந்த மாதிரி தான் வந்துட்டு யோசிச்சது.
ஓகே.
தென் பார்க்கும்போது பார்க்க பார்க்க சரி நம்மளும் இதை ட்ரை பண்ணலாமே அப்படின்னு காலேஜ் படிக்கும் போது தான் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண ஒரு சின்ன சின்ன இதெல்லாம் ஒர்க்ஸ்லாம் பேச ஆரம்பித்தேன். அப்படியே ஒரு ஒரு பாக்கெட் மணி மாதிரி எனக்கு வர ஆரம்பிச்சிச்சு, நல்லா இருந்துச்சு. அப்புறம் அப்படியே வந்துட்டு பேஷன் போய் மெயின் ப்ரொஃபஷனாக மாறிடுச்சு.
டப்பிங் ஆர்டிஸ்ட் தாண்டி உங்களோட லைஃப் ஜேர்னி, லைக் நீங்கள் எங்கே பிறந்தீங்க, எங்கே வளர்ந்தீங்க, எந்த காலேஜ், அந்த மாதிரி உங்களோட லைஃப் ஜேர்னி.
சென்னையில தான் பிறந்தேன் நான். சென்னையில தான் பிறந்தேன்.
Okay
இங்க சேம் நம்ம உள்ளூர்லேயே தான். இங்க வந்துட்டு ஆழ்வாத்தனால தான் சென்ட் ஜான்ஸ்ல தான் ஸ்கூலிங் முடிச்சேன் நான். முடிச்சுட்டு காலேஜ் இங்கே அண்ணா நகர்ல பண்ணேன், அண்ணா ஆதர்ஷன்ட்டு.
okay
எங்க அம்மாவும் ஒரு ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட்டுங்கிறதுனால எனக்கு அவங்க க்ரைங், எங்க அம்மாலாம் லிட்ரலாக வந்துட்டு நான் அப்போ எனக்கு விவரம் தெரியாத வயசுல எங்க அம்மா க்ரைங் சீன்ல எங்க அம்மாவுக்கும் கண்ணுல அந்த தண்ணிலாம் வரும். நான் யோசிப்பேன், எதுக்கு நீ அழற அப்படின்னு நான் கேட்பேன். எனக்கு because எனக்கு அதை பத்தி எந்த நாலேஜும் இல்லை. அப்படி இருக்கும் நான் கேட்பேன், எதுக்கு நீ அழற, ஏன், என்ன விஷயம் அப்படின்ட்டு. அம்மா சொல்லுவாங்க, அதை அப்சர்வ் பண்ணி பேசும்போது ஆட்டோமேட்டிக்கா டியர்ஸ் வரும். நான் அப்போ வந்து நம்ப மாட்டேன், அவங்க சும்மா இது பண்றாங்க அப்படின்னு. ஆனா லேட்டரா இப்ப நானே அதை வந்துட்டு பண்ணும்போது தான் எனக்கு வந்துட்டு அதோட ரீசன்ஸ் தெரியுது. ஓகே, நம்ம உள்வாங்கி ஒரு விஷயத்த பண்ணும்போது ஆப்வியஸா வந்துட்டு அந்த கேரக்டருக்குள்ள அப்சர்வ் ஆயிருப்போம் அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் கார்டு எடுத்து, டப்பிங் கார்டு எடுத்து பேச ஆரம்பிச்சது விஸ்வாசம் தான்.
okay.
So விஸ்வாசம், ஆமா விஸ்வாசம்ல அந்த டாட்டருக்கு வந்துட்டு பேசினது தான்.
Oh super. Okay
ஸோ நான் வந்துட்டு என்னோட கேரக்டர் வந்துட்டு அந்த இதில் பார்த்தீங்கன்னா அந்த வில்லனோட பொண்ணுக்கு வந்துட்டு தான் பேசியிருந்தேன் நான். பேசியிருக்கும் போது அது பேசும்போதே பயங்கர நர்வஸாக இருந்துச்சு. அண்ட் மோரோவர் அது ஃபுல்லாக க்ரை சீன்ஸாக அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அண்ட் மோரோவர் ட்ராக் வாய்ஸ் மாதிரி வந்துட்டு அஜித் சாரோட பொண்ணுக்கும் வந்துட்டு நான் ஒரு வாய்ஸ், அந்த அப்பா அப்பா அழறதுலாம் அதெல்லாம் அழும்போது வந்துட்டு லிட்டலாக நானும் வந்துட்டு அந்த அப்பா அப்படின்ட்டு அந்த இதெல்லாம் வந்துட்டு
okay. எங்களுக்காக ஒரு வாட்டி பண்ணி காட்டுங்க.
ஐயோ எத்தனை ஒரு ஒரு 2-3 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். நான் ட்ரை பண்றேன்.
ஓகே.
அப்பா அப்பா அப்பா,
ஓ, லைக் உங்களுடைய கண்ணிலேயே அதோட இது தெரியுது.
அது ஒரு மாதிரி அப்போ வந்துட்டு எனக்கு ஃபர்ஸ்ட் டைமா, ஸோ அதனால வந்துட்டு பயங்கர எக்ஸைட்டட், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த சீன்லாம் பேசும்போது அப்படி லிட்டரலா எனக்கும் அப்படியே கண்ணுல தண்ணிலாம் வந்து அந்த மாதிரி தான் அது இருந்தது.
இப்போ நீங்க பண்றீங்க இல்லையா, டப்பிங் பண்ணிட்டு இருக்க சொல்ல திடீர்னு வந்து உங்களுக்கு வந்து லைக் ஒரு மாதிரி ஷையா ஃபீல் ஆயிருக்கா? லைக் ஐயோ எல்லாம் பாக்குறாங்க, நம்ம வந்து கொஞ்சம் இது பண்ணிக்கணும்.
ஆக்சுவலி ஸ்டார்டிங்ல வந்துட்டு எனக்கு அப்படிதான் இருக்கும். ஏதாவது பேசுனாங்கன்னா வந்துட்டு எப்படி இருக்குன்னா, சவுண்ட் இன்ஜினியர் ரூமு, டப்பிங் பேசுறவங்க ரூமு, நடுவில் ஒரு ஒரு மிரர் இருக்கும், பார்த்துக்கலாம் அந்த மாதிரி இருக்குமா.
ஓகே.
நம்ம பேசிட்டு இருக்கும்போது அங்க நிறைய பேர் வரும்போது ஆஹா என்னடா இவ்வளவு பேர் வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துட்டு அப்புறம் அது பழக பழக ஓகே எத்தனை பேர் வந்தாலும் என்ன பேசுறது தானே பேச போறோம் அப்படிங்கிற மாதிரி.
ஓகே.
பட் ஸ்டார்டிங் அந்த ஷைலாம் நிறையவே இருந்திருக்கு. அந்த கிரையிங் சீன் இல்லை, ரொமான்டிக் சீன்லாம் வந்துட்டு சுத்தம் அப்படி இருக்கும் எனக்கு அப்பெல்லாம். சவுண்ட் இன்ஜினியர் வந்துட்டு பின்னாடி வந்துட்டு உட்காந்துருப்பாங்க, அவங்கெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் ஒரு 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 5 மினிட்ஸ் கொஞ்சம் வெளில இருங்க சார், பேசிட்டோங்க பாப்பா பேசிட்டோம் பேசிட்டு வருவாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. என்ன இதுன்னு ஞாபகம் இல்லை, பட் it happened, எனக்கு நடந்திருக்கு.
Okay okay.
இப்போ வந்துட்டு ரொம்ப இப்போ நெட்ஃபிளிக்ஸ்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்துட்டு 18+ கண்டென்ட். ஸோ இப்போ வந்துட்டு ரொம்ப கேஷுவல் ஆயிடுச்சு, அதனால பெருசா தெரியல.
ஆமா. இப்போ வந்துட்டு நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு வாய்ஸ் பேசிருப்பீங்க இல்லையா?
எனக்கு ஃபர்ஸ்ட் பேசுனது ஞாபகம், எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நான் பேச பார்த்தா குஷி தான். அதுவும் பேசலாம் இல்லை, குஷியில அந்த ஜோதிகா அவரும் விஜயும் சின்ன குழந்தை அழுவாங்கல்ல, அந்த அழுக யா அது பேசுனதெல்லாம் கூட வந்துட்டு அந்த அதுதான் பேசலாம் இல்லை.
ஓ! நீங்க குஷி படம் அந்த லெவலுக்கு வரைக்கும் பேசிருக்கீங்க. Okay okay okay.
அது இதே மாதிரி எங்க அம்மா டப்பிங் ஸ்டுடியோக்கு கூட்டிட்டு போகும்போது இருந்திருக்கேன் அமைதியா. சரி ஒரு ஒரு அழுகிற சீன் வேணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணும்போது பாப்பாவை வந்துட்டு வைங்கன்ட்டு கரெக்டா டப்பிங் சூட்குள்ள வைக்கிறாங்க. நான் அழுகிய ஸ்டாப் பண்ணிட்டேன்.
ஓ!
அப்புறம் எல்லாரும் எனக்காக வெயிட் பண்ணி இருந்திருக்காங்க. எல்லாரும் பொறுங்க பொறுங்க, அவளே அழுவா, பசிச்சு அவளே அழுவா, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வரைக்கும் சாப்பிட சீரியஸா லிட்டரா சாப்பிடவே கொடுக்காம வெயிட் பண்ண வச்சு அப்புறம் நானே ஆட்டோமேட்டிக்கா அழ ஆரம்பிச்சு அதை ரெக்கார்ட் பண்ணி இது பண்ணதான்.
அது வரைக்கும் சாப்பாடே கொடுக்காம.
அது தாண்டி விவரம் தெரிஞ்சுன்னு பாத்தீங்கன்னா கார்ட்டூன்ஸ்.
ஓகே
அப்ப வந்து கார்ட்டூன்ஸ் கிரேசி ஜெஸி அப்படின்லாம் கார்ட்டூன்ஸ் வந்துச்சு. அதுலலாம் குட்டி குட்டியா இந்த குருவிக்கு இந்த காக்காக்கு இந்த மாதிரிலாம் வந்துட்டு ரொம்ப குட்டி குட்டியா வந்துட்டு பேசுறதுதான்.
ஓகே. இத்தனை நாள் இத்தனை வருஷமா நீங்க டப்பிங் பண்ணதுலயே உங்களுக்கு பிடிச்ச லைக் நான் இது ரொம்ப பிடிச்ச பண்ண இந்த இதுவை நான் மறக்கவே மாட்டேன் லைஃப்ல அப்படிங்கிற ஒரு வாய்ஸ்.
மேபி நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் வந்துட்டு ஹீரோயினா வந்துட்டு ஒரு சீரியல்ல ஒரு மெயின் ஒரு சீரியல்ல பேசினேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பூவே உனக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரியல். மேபி அது என்னோட பர்சனல் ஃபேவரட்டா கூட நம்ம இது பண்ணலாம். ஏன்னா அது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் ஒரு ஒரு ஹீரோயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சீரியல் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசினது. என் பேரு பூவரசி, எங்க குடும்பத்தோட ரொம்ப செல்ல பொண்ணு யாருன்னு கேட்டீங்கன்னா அது நான் தான். எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கா, அவ பேரு கீர்த்தி. கீர்த்தி ஜெய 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 ஹே எடுத்துக்கிட்டு எங்க கூட வந்துட்டு அது வந்துட்டு ரொம்ப ஒரு எப்படி சொல்றேன்னா அந்த பொண்ணு ரொம்ப பிரேவான கேர்ள். எனக்கு அந்த படமே வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு நல்ல ஒரு ஒரு ஃபீல் குட் மூவியா இருந்துச்சு. ஸோ அது ரொம்ப ஜாலியா இருந்தாலும் அது பேசும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் நான் பேசினேன். அவங்க லைக் அந்த அந்த ஹீரோ வந்துட்டு பேசுறப்பெல்லாம் வந்துட்டு லைக் வேற ஏதாவது பேசுங்களேன், ஏன் இவர் எப்ப பார்த்தாலும் இதே பேசிட்டு இருக்காரு, நீங்க என்ன அடிச்சீங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, சரி விடுங்க, அந்த மாதிரி வந்துட்டு என்ன சொன்னாலும் வந்துட்டு she has one அவ ஒரு ரிப்ளை பண்ணிக்கிட்டே இருப்பா. அந்த மாதிரி வந்துட்டு அது கொஞ்சம் என்ஜாய் பண்ணி நான் பண்ணது அது.
Okay okay. இப்போ உங்களுக்கு ஒரு குட்டி செக்மெண்ட். நீங்க வந்து நான் சொல்ற ஒவ்வொரு வாய்ஸுமே நீங்க அப்படியே சொல்லி காமிக்கணும்.
ஓகே,
லைக் இப்போ வந்து அவங்க பண்ண ஜாலியான ஒரு டாக்கு டைலாக்கு ப்ளஸ் அவங்க அழுதுருப்பாங்க இல்லையா, அது அதே மாதிரி அவங்க சோகமா பேசியிருப்பாங்க, அழுகாம சோகமா பேசியிருப்பாங்க இல்லையா, அது மூணுமே நீங்க பண்ணணும்.
எத்தனை எத்தனை பேரு?
3 மெம்பர்ஸ். ஓகேயா?
ஓகே
ஃபர்ஸ்ட் சுந்தரி.
ஓகே, ஜாலியா.
ம்.
தமிழ் குட்டி, அம்மா நீ எங்க சொல்றியோ அங்க நான் கூட்டிட்டு போவேன். ஆனா அதுக்கு நீ சமத்தா இருக்கணும், சரியா? எங்க அம்மாக்கு ஒரு கிஸ் கொடுங்க.
சூப்பர்.
அவங்க ஏன்னா இப்போ கரண்டா பாத்தீங்கன்னா அவங்க கிட்டதான் வந்துட்டு ரொம்ப பெட் மாதிரி வந்துட்டு இருக்காங்க.
ம். ஓகே ஓகே, தென் அழுக.
வெக்காளியாத்தா, நான் உனக்கு என்ன பாவம் பண்ண? ஏன் எப்ப பார்த்தாலும் எனக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்க? அந்த கார்த்திக் பண்ணதுக்காக ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டம்? என்னை ஏன் இப்படி சோதிக்கிற வெக்காளியாத்தா?
எப்படிங்க சீரியஸா?
தொண்டை த்ரோட்டு ஜாம் ஆயிடுச்சு.
அதுதான் லைக் நீங்க அப்படியே அந்த ஹம்மிங்கா இருக்கட்டும், அப்படியே உள்ள போயிட்டு வெளியே வர்றது. இந்த வாய்ஸ்க்கும் அந்த வாய்ஸ்க்கும் டோட்டல் சேஞ்ச். ஓகே, சோகமா லைக் சாஃப்டா பேசுறாங்க அப்படிங்கிறது.
சோகமா எங்க பாரு பார்த்தா, எப்ப பார்த்தாலும் கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லாத. எனக்கு இப்போதைக்கு தமிழ் தான் எல்லாமே. அவளுக்காக தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இந்த கல்யாணத்தை கொஞ்சம் விட, எனக்கு அவ சந்தோஷம் தான் முக்கியம். இதை பத்தி மறுபடியும் நீ பேசாத அப்பத்தா, என்னைய கஷ்டப்படுத்தாத, விட்டுரு.
சூப்பர். ஓகே, பாக்யலட்சுமி.
இனியா, இனியால ஃபர்ஸ்ட் என்னது?
ஆ
சந்தோஷமாவா?
ஆ ஃபர்ஸ்ட் சந்தோஷமா.
டாடி இன்னைக்கு என்ன எங்க கூட்டிட்டு போக போறீங்க? டாடி ஷாப்பிங் போலாம் டாடி. எத்தனை நாள் ஆச்சு நீங்க என்ன கூட்டிட்டு போயிட்டு? அப்படியா கூட்டிட்டு போறீங்களா? ஐ ஜாலி.
சூப்பர். நெக்ஸ்ட் கோ அப்படியே அழுகுறது எக்ஸ்ட்ரீம் லெவல்ல தொடுவாங்க இல்லையா, லைக்.
அழுகிறது. மா எங்கம்மா போன? நான் உன்னை எவ்வளவு மிஸ் பண்றேன்னு தெரியுமா? மா சாரிமா, வந்துருமா, நான் பண்ணது தப்புதாம்மா, எனக்கு தெரியுமா, நீ வாமா, ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா.
ஓகே, சோகமா.
டாடி ஏன் டாடி அம்மாவை திட்டிக்கிட்டே இருக்கீங்க? அம்மா பாவம் இல்லையா? அம்மா எந்த தப்பும் பண்ணல. அம்மாவுக்கு ஃப்ரெண்ட் இருந்தா ஏன் உங்களுக்கு ஃப்ரெண்ட் இல்லையா? ஏன் எப்ப பார்த்தாலும் அம்மாவை திட்டிட்டு இருக்கீங்க? நீங்க அம்மாவை திட்டுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல டாடி. இனிமே திட்டாதீங்க, அவ்வளவுதான்.
சூப்பர். கடைசி வெண்பா.
பாரதி, நீ கிட்ட பேசிட்டியா? என்னால நம்பவே முடியல பாரதி. எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஐயோ கையும் ஓடல காலும் ஓடல. எப்படி பாரதி நான் கேட்காம நீயே என்ன பார்க்க வந்திருக்க? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி சொல்லு, எங்க போல நம்ம?
ஓகே, நீங்க டிஃப்ரெண்டா லைக் வந்து நான் என்ன பண்றாங்க இவங்க, லைக் அந்த கேரக்டர் கண்ணு முன்னாடி வந்துட்டு போகுது, அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கீங்க.
அது அது ரொம்ப க்ளோஸ் டு my heart. நான் நார்மலா பேசும்போதே அதை அப்சர்வ் பண்ணி ரொம்ப எனக்கு ரொம்ப ஃபேவரட்டா அந்த மாதிரி இது பண்ணி பண்ணேன். ஸோ நல்ல ஓகே ஓரளவுக்கு.
ஓகே, சோகமா.
ஏண்டா எப்ப பார்த்தாலும் நான் வந்தா என்னை விரட்டி விரட்டி அனுப்புற, நான் என்னடா பண்ண? பாரதி, நீ வேணும் நீ வேணும்னு மட்டும்தான் நான் இருந்திருக்கேன். ஆனா அது உனக்கு கொஞ்சம் கூட புரியலையா பாரதி? ஏன் பாரதி என்னை இப்படி கஷ்டப்படுத்துற? சரி, கடைசியா கேக்குறேன், உனக்கு நான் வேணுமா இல்ல அந்த கண்ணம்மா வேணுமா?
Last but not least, anime character, like உங்களுக்கு பிடிச்ச ஒண்ணு, ஐயோ எனக்கு இது வந்து அப்படியே அந்த பொம்மை கூட சேர்ந்து நான் பார்க்க சொல்ல லைக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி.
ஆப்வியஸா சாக்குரா தான்.
ஓகே
நருட்டோல சாக்குரா தான். எல்லாரும் திட்டி திட்டி எல்லாரும் சொல்லி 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 வந்து நானும் அதை பார்க்க ஆரம்பிச்சு எனக்கும் வந்துட்டு அதை பிடிக்க ஆரம்பிச்ச ஒரு கேரக்டர் வந்து சாக்குரா.
ஓகே,
சசுகே என்னை விட்டு போகாத சசுகே, நானும் உன் கூட வரேன். எங்க போற சசுகே? நருட்டோ உன்னாலதான் பாரு சசுகே என்னை விட்டு போறான், எனக்கு தெரியாது. இப்ப சசுகே என்கிட்ட வரணும். மனவேலாது உன்னாலதான் சசுகே என்னை விட்டு போறான், எனக்கு தெரியாது. ஒழுங்கு மரியாதையா சசுகே இங்க கூட்டிட்டு வா, அவன் கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்காத நருட்டோ, எனக்கு கூவு கூவமா வருது.
கியூட்டா பண்றீங்க. ஓகே, அந்த அழுகிறது, சிரிக்கிறது இதெல்லாம் வந்து நீங்க எப்படி கத்துக்கிட்டீங்க?
சும்மாவே வீட்டுல இருக்கும் போதே இல்ல நார்மலா இருக்கும் போதே நான்லாம் அப்பெல்லாம் ஸ்டார்டிங்ல வந்து உட்காந்து சும்மாவே சிரிப்பேன்.
ஓகே,
சிரிச்சு பழகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடி முன்னாடி நின்று நான் சிரிப்பேன். அழுகிறதுல கண்ணாடி முன்னாடி நின்று உட்காந்து அழுவேன். ஆக்டிங்ல எந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு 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 அவுட்புட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு <clears throat> practice பண்றோமோ அதே அளவுக்கு டப்பிங்ல கொடுத்தே ஆகணும்.
practice பண்றது.
அப்பதான் வந்துட்டு அந்த அவுட்புட் வந்துட்டு பெஸ்டா கிடைக்கும்.
இப்போ வந்து நீங்க டப்பிங் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா, அப்போ வந்து ஒரு பெரிய லைக் பெரிய ஒரு இது வந்தப்போ வந்து ப்ராஜெக்ட் வந்திருக்கு, அப்போ உங்களுக்கு தொண்டை கட்டி லைக் அப்படிலாம் இருக்கா?
ஹேப்பன் இதெல்லாம் நிறைய வந்துட்டு நடந்திருக்கு.
அப்போ நீங்க எப்படி எப்படி அதை இது பண்ணுவீங்க, ப்ராப்ளம் சால்வ் பண்ணுவீங்க?
எனக்கு தெரியும். எனக்கு வந்துட்டு காலையில தான் நார்மலா இருக்கும். காலையில ரொம்ப நார்மலா இருக்கும். கால் பண்ணி நாளைக்கு வாய்ஸ் டெஸ்ட்னு சொல்லிட்டாங்கன்னா ஈவினிங் வந்துட்டு கோல்ட் ஆயிடும், இல்ல ஃபீவர் வந்துடும், இல்ல ஏதாவது ஒண்ணு வந்துடும். லவ் டுடேல வந்துட்டு இவானா அவங்களுக்கு வந்துட்டு பேசிட்டு அவங்க வந்துட்டு மா பக்காவா இருக்கு, சூப்பரா இருக்கு, ஆனா உங்களுக்கு கோல்டா அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க.
ஓ
நான் வந்துட்டு ஆமா சார் கோல்டு அப்படின்னு. எத்தனை நாளா இருக்குன்னு. இப்பதான் சார் இதை கியூர் பண்ண இது எப்போ இதாகும் எனக்கு தெரியாதுல்ல. நம்ம இப்போ வந்துட்டு இல்ல நான் இப்பவே நான் சரி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கே வந்துட்டு நாளைக்கு போயிட்டு அவங்க இது பண்ணால எனக்கு சீரியஸா தெரியல சார், பட் நான் முடிஞ்ச அளவுக்கு நான் பார்ப்பேன் சார்.
ஓகே, ஆமா, கண்டிப்பா அது வாய்ப்பே இல்லையே.
அவங்க சொன்னாங்க வாய்ஸ் எல்லாம் ஓகேமா, பட் ஆனா இந்த கோல்டுனால எங்களால ஜட்ஜும் எங்களால பண்ண முடியல, எப்படி என்ன ஏதுன்னு எங்களுக்கு ஜட்ஜ் பண்ண முடியலனா it's okay sir, no issues அப்படின்ட்டு அப்பெல்லாம் நான் ஃபீல் பண்ணேன். எனக்கு ரிலீஸ் ஆனப்போ வந்துட்டு என்னால ஐயோ கடவுளே இந்த படமா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணேன்.
ஓகே ஓகே, இப்போ வந்து நீங்க வந்து ஒரு பிராங்க் கால் பண்ணணும். என்னன்னா உங்க ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி லைக் அவங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆர்டிஸ்டோட வாய்ஸ்ல பேசி அவங்களுக்கு கூஸ் பம்ப் ஆகுற வழி அளவுக்கு நீங்க பேசணும். ஓகேவா?
Super super.
பேசுங்க. இல்ல இல்ல, அந்த போன்ல கண்டுபிடிச்சிருவாங்க, இந்த போன்லயே பேசுங்க, வேண்டாம்.
எந்த போன்ல பேசினாலும் கண்டுபிடிச்சு திட்டினாங்கன்னா தயவு செஞ்சு சென்சர் பண்ணிக்கோங்க. அவ ஆபீஸ்ல இருக்காளா என்னன்னு கூட தெரியல.
ஹலோ.
ஹலோ.
ஹலோ, யாரு?
ஹலோ.
யாரு?
ரேஷ்மா.
ரேஷ்மா, நீங்க?
ஹாய்டா, நான் கேப்ரலா பேசுறேன். லக்ஷ்னா உங்க, ஆமா, லக்ஷ்னாவோட ஃப்ரெண்டு தானே நீங்க?
கேபர்லா? ஆமா, நீங்க சொல்லுங்க.
அவங்க தான் சொன்னாங்கடா உங்களுக்கு வந்துட்டு என்ன பிடிக்கும்ட்டு. அவங்க எங்க பக்கத்துல தான் இருக்காங்க.
ஏங்க, நீங்க லக்ஷா தானே பேசுறீங்க, என்கிட்டயே நடிக்காதீங்க.
இல்லடா.
கேபிள வாய்ஸ் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியுங்க.
சரி இருடா, நானே லக்ஷ்னாட்ட கொடுக்குறேன்.
உங்களுக்கு வாய்ஸ் மாத்தி பேச போறாளா அவன்? அசிங்கமா நடிக்கிறேன் இப்படி என்கிட்டயே. வேற யார்கிட்டயே நடிச்சா கூட அவங்க ஐயோ கேபிளா நீங்க அவங்க நாங்க பெரிய ஃபேனுங்க, போட்டோ எடுக்கிறாங்க சொல்லுவாங்க. என்கிட்ட போய் நீ உருட்டுற பத்தியா?
ரேஷ் ரேஷ் இன்டர்வியூ ரேஷ், ஏன் ரேஷ் இப்படி பண்ற?
ஓ, இன்டர்வியூல இருக்கியா? நினைச்சேன்.
சரி ஓகே,
என்கிட்ட போயிட்டு நீ என்ன பண்ணிருக்கணும், நீ வேற யார்கிட்டயாவது கால் பண்ணி முன்னாடி சொல்லிட்டு இருக்கணும், இந்த மாதிரி கால் பண்றேன் அப்படி இருக்கணும், சொல்லிருக்கணும், புரியுதா?
தெளிவு தெளிவு. சரி ஓகே, சரி ரொம்ப சந்தோஷம்.
என்கிட்ட சொல்ற பத்தியா? சரி சரி, கண்டினியூ பண்ணு.
கண்டினியூ பண்ணா. அப்ப நீ இப்ப ஷாக் ஆறியா?
சரி, நீ மறுபடியும் ஃபர்ஸ்ட் இருந்து பேசியா? சொல்லு சொல்லு சொல்லு, பேசு. நான் அமைதியா இருக்கேன். ஹலோ.
ஹலோ
யார் பேசுறீங்க?
ரேஷ்மா,
நான் ரேஷ்மா தான். நீங்க?
நான் கேப்ரியலா பேசுறேன்டா. நீங்க
ஐயோ, கேபிளாவா? என்ன கேபிளா? சுந்தரி கேபிளாவாங்க?
இவன் 10 ரூபா 10,000 ரூபாய்க்கு நடிப்பா.
ஹலோ.
சரி சரி
சரிங்க, உங்களுக்கு தெரிஞ்சா உங்ககிட்ட சொல்லி அனுப்புங்க, ஓகேங்களா?
சரி சரிப்பா. ஐயோ சொல்ல, என் கூட இருக்கிறது எல்லாம் அப்படிதான்.
இப்போ உங்க ஃப்ரெண்ட் சர்க்குலேஷன்ல உங்களை சுத்தி உட்கார வச்சு நீ இந்த வாய்ஸ் பேசு, நீங்க இந்த வாய்ஸ் பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களா?
It happened. ஆமா, எனக்கு ரீசெண்டா கூட என் ஃப்ரெண்டோட
ம்.
மேரேஜ் நடந்துச்சு. அப்போ வந்துட்டு முன்னாடி நாள் வந்துட்டு நலுங்குல பாத்தீங்கன்னா பொண்ணு உட்காந்துட்டு இருக்காங்க.
ம். ஓகே.
தாத்தா பாட்டி, பொண்ணோட தாத்தா பாட்டி அப்பா அம்மா எல்லாருமே இருக்காங்க. போய் நலங்கு வைமான்ட்டு அம்மா சொல்றாங்க. போய் வைக்க போறேன், அதுக்குள்ள வந்துட்டு பாட்டி வந்துட்டு சுந்தரிக்கு பேசுற பொண்ணு தானே, சுந்தரிக்கு பேசுற நலங்கு வைக்கிறேன் வந்துட்டு உட்காந்து சுந்தரிக்கு பேசுற பொண்ணு, சுந்தரிக்கு பேசுற பொண்ணு அப்படியே பின்னாடி அது கேக்குது கேக்குது எல்லாருக்கிட்டையுமே சொல்லிட்டாங்க.
<laughs> எல்லாருக்குமே சொல்லிட்டாங்க.
நலங்கு வச்சுட்டு இப்படி திரும்பி வரதுக்குள்ள கடகடன்னு எழுத்துட்டு போய் ரூம்ல உட்கார வச்சு பேசுமா பேசுமா சுந்தரி மாதிரி பேசுமா அப்படின்னு சொல்லிட்டு பேச வச்சாங்க.
இப்போ வந்து ஒரு பேசிட்டே இருக்கச்சுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வாய்ஸை நீங்க மறந்துருக்கீங்களா? லைக் நம்மளுடைய வாய்ஸ் எது, நம்ம எப்படி பேசுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம்.
நிறைய வாட்டி நான் பேசிட்டு இருக்கும் போது இப்ப ஏன் மாடுலேஷன்ல பேசுறேன், இப்ப ஏன் அந்த குரல்ல பேசுறேன், இந்த குரல்ல பேசும்போது எனக்கு கோவம் வந்துடும். நான் ஏன் குரல்ல தான்
இப்பவே ஸ்டார்டிங்ல இருந்து நீங்க இப்போ எண்டிங் வந்துட்டீங்க. ஆனா வந்து வேற வேற வாய்ஸ்ல தான் பேசிட்டு இருக்கீங்க. உங்க வாய்ஸ் எதுன்னே என்னால கண்டுபிடிக்க முடியல.
எனக்கு நல்லா நான் சொன்னேன் இது என்னோட வாய்ஸ் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு சொல்ல, இது என் வாய்ஸ் தான், நான் தான் உங்களுக்கு கொடுக்குறேன், இதுதான் என் வாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ரெகுலரா நடக்கிறது தான்.
<laughs> ம். ஓகே. இப்போ வந்து நீங்க சீரியல் ஆர்டிஸ்ட்லாம் டப் பண்ண சொல்ல பாத்தீங்கன்னா அவங்க வாய்ஸ் மாதிரியே பேசுவீங்களா, இல்லாட்டி வந்து நீங்க பேசுற வாய்ஸ் ஓகே இப்படி அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஓகே பண்ணிப்பாங்களா?
மோஸ்ட்லி வந்துட்டு அவங்க வாய்ஸ் ஓரளவுக்கு ரெசம்பிள் பண்ற மாதிரி இது பண்ணுவோம்.
ஓகே.
பட் அவங்க வாய்ஸ் வேண்டாம், நீங்க வந்துட்டு இப்போ வந்து பாத்தீங்கன்னா கேரக்டரை பேஸ் பண்ணி தான் இருக்கும். It's because தங்கச்சி ஆனா கொஞ்சம் பெரிய பொண்ணா இருக்காங்கன்னா ஆப்வியஸா தங்கச்சினா தின்னு, ஸோ தின் பண்ணி பேசணும்.
ஆமா.
இல்ல ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸரு பட் ஆனா நடிச்சிருக்கவங்க வந்து சின்ன பொண்ணு அப்படின்னா பேஸ் பண்ணி அது கேரக்டருக்கு, ஸோ மோஸ்ட்லி அது கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி தான் வந்துட்டு இருக்கும். கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஃபேஸுக்கு ஏற்ற மாதிரி தான் வாய்ஸ் செலெக்ஷன் ஆகும்.
இப்போ எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சுன்ற ஒரு ஸ்லாங் உங்களுக்கு இது ரொம்பவே எனக்கு நான் கத்துக்கிறதுக்கு ரொம்ப, எங்களுக்காக பேசி காட்டுங்க.
கோயம்புத்தூர் நான் ட்ரையே ஒரே ஒரு வாட்டி ஒரே ஒரு இதுக்கு ட்ரை பண்ணேங்க. அது ரொம்ப சீரியஸா.
சார் நான் ட்ரை பண்ணதை பேசுங்க.
ஏனுங்க அம்மணி, ஏன் பாருங்களேன், அதுக்கு அவ்வளவு ஏனுங்க அம்மணி, ஏனுங்க அம்மணி, அது என்ன அப்படி சொல்லி போட்டீங்க, அட இங்க வாங்க. அந்த மாதிரி கூட்டிக்கிட்டு ஒரே ஒரு ட்ரெய்லர் பேசுறேன்.
ஓகே ஓகே.
அந்த ட்ரெய்லரே நான் வந்துட்டு இதுக்கு எங்க அம்மா கோயம்புத்தூர் அந்த இதுல என்ன கூப்பிட்டாங்க, இந்த மாதிரி கோயம்புத்தூர் வந்து பேசுவேன்.
ஓ ஓகே.
நான் பேசிட்டு என்ன சார் இவ்வளவு கஷ்டமா இருக்குன்ட்டு.
நாங்க வளர்ந்ததெல்லாம் இங்கதாங்க, அங்கெல்லாம் இல்ல.
ஆனா அது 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 ஆக்சுவலி நல்லா இருந்துச்சு. Because ஒரு புதுசா ஒரு ஸ்லாங்க கத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது நல்லா இருந்துச்சு.
ஓ ஓகே. தமிழ், ஹிந்தி அத மாதிரி, ஐ மீன் மலையாளம், ஹிந்தி அது மாதிரிலாம் உங்களுக்கா?
தெலுங்கு இப்போ குட்டி குட்டி அந்த பிட்ஸ் அந்த மாதிரிலாம் வந்துட்டு எழுதி வச்சு எழுதி வச்சு இப்பெல்லாம் தெலுங்கு பேசுறேன்.
ஓ, கத்துக்கிறீங்க.
ஆமா கத்துக்கிறேன். ஓகே தமிழ் மட்டும் ஓகே ஃபைன் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கும் வந்து சைட்ல வந்துட்டு கத்துப்போம் அப்படின்னு சொல்லி மலையாளம் ட்ரை பண்ண, மலையாளம் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஓகே. நல்லா. ஓகே
அதனால வந்துட்டு சரி நம்ம தெலுங்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கு தான் எழுதி வச்சு கத்துக்கிட்டேன்.
ஓகே. ஆக்சுவலாக வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் இப்போ வரைக்குமே எனக்கு வந்து உங்களோட வாய்ஸ் என்னன்றது எனக்கு தெரியல. இருந்தாலுமே சூப்பராக பேசுனீங்க. லைக் ஒவ்வொருடைய ஆர்டிஸ்டுக்கோடைய அந்த வாய்ஸுமே சூப்பராக பேசுனீங்க. லைக் சிரிக்கிறதா இருக்கட்டும், அந்த குட்டியா அந்த சிரிப்பு கூட வந்து டப்புன்னு நீங்க சேஞ்ச் பண்றதா இருக்கட்டும், சூப்பரா பேசுனீங்க. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. Thank you so much.
Thank you, thank you so much, thank you very much உங்க மூணு பேருக்கும். Thank you so much for having me here. And நல்லா போச்சு, ஜாலியாக இருந்துச்சு.
Okay
and என்னோட வாய்ஸ் சீரியஸாகவே இப்படி பேசி பேசி வந்துட்டு நானே வந்துட்டு கன்ஃபியூஸ், ஓகே இதுதான் நம்ம வாய்ஸ், என்ன தோணுது அப்படியே பேசுறேன், அப்படியே நார்மலாக கோ வித் ஃப்ளோ மாதிரி தான் போயிட்டு இருக்கேன். தெரியல.
okay okay. Thank you so much.
Thank you, thank you so much.